உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இன்றைய சோதிட தகவல் பகுதியில் நாம் இன்னைக்கு குழப்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். யார் குழப்பவாதி? அதுக்கு தனியாக வீடியோவும் போட்டிருக்கேன், அதை பாருங்க. யார் குழப்பவாதின்னு ஒன்று இருக்கும். இந்த kuzhappam என்பது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு எதிரியாக இருக்கும். ஏதோ டூ ஆர் டை. மேசம்லாம் குழப்பிக்கவே மாட்டாங்க. மேசராசிலாம் பாருங்க, மனசுல என்ன நினைக்குதோ இறங்கி அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கும் பாருங்க. அதே ரிஷபராசி அதுக்கு மைண்டுக்குள்ளார தெரிகிற வரைக்கும் உட்காந்துருக்கும். தெரிஞ்சிருச்சு இதான் ரூட்டுன்னா திரும்பி கூட பார்க்காது, போயிட்டே இருக்கும். இதே மிதுன ராசி எடுத்துக்கங்க, இரட்டை ராசி, மிதுன லக்கணம் மிதுன ராசி, ஒரு விஷயத்துக்கு டப்பு டப்புன்னு மாறிட்டே இருக்கும். அதனால தான் குழப்பங்கள் அவங்களுக்கு ஏற்படுது. மாறும் தன்மை உடையவர்கள். கடகம், கடக ராசி அப்படிங்கிறது இப்போ காலையில் ஒரு சிந்தனை, மத்தியானம் ஒரு சிந்தனை, சாயந்தரம் ஒன்று, நைட்டு ஒன்று, மைண்டில் அப்பப்போ ஆக்சிலேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். சிம்மம் எப்போதும் மேக்சிமம் குழப்பிக்க மாட்டாங்க. தன்னுடைய சந்திரனுடைய சேர்க்கை கெட்டிருந்ததுன்னா, ஏன்னா அவங்க ராசிக்கு அதிபதி சிம்ம ராசி அதிபதி கெட்டிருந்ததுன்னா வேணா அந்த ராசியிலேயே பல கோள்கள் இருக்கக்கூடாது. ராகு, சனி, கேது போன்ற கோள்கள் சேர்க்கை சிம்மத்தில் இருந்ததுன்னு வச்சுங்களேன், குழப்பவாதிகள், முடிவு எடுக்க முடியாது. அதே மாதிரி கன்னி, கன்னி அப்படிங்கிறதும் இரண்டு விதமான குழப்ப சிந்தனைகள். ஏன்னா அதிபதி புதன் இல்லையா, இருந்துகிட்டே இருக்கும். துலாம் மேக்சிமம் குழப்பிக்க மாட்டாங்க. ஆனால் துலாம் ராசியில சந்திரனோட ராகு சேரக்கூடாது. சேர்ந்தது இதுவா அதுவா மாற்றி மாற்றி பேசுவாங்க. நேற்று ஒன்று இன்னைக்கு ஒன்று, சரி நேற்று வரம்பாங்க, சரி நான் போகலாம்பாங்க, சரி வேற பக்கம் போயிடலான்ருவாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசி, அப்போ சந்திரன் வந்து அதுக்கு அங்கே நீசம். இவங்களை குழப்பவாதிகள்னு எடுத்துக்க முடியாது. முடிவு அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. முடிவு எடுத்தாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க. ஆக இதை குழப்பம்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அந்த மைண்ட் அது உள்ளுக்குள்ளார. அப்புறம் கன்ஃபர்மேஷன் பண்ணியாச்சுன்னா ஸ்ட்ராங்காக இறங்கிடுவாங்க. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசி வந்து ஒரு குழப்பவாதியான ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா வந்து அது மூலத்திரிகோண ராசி. அது வந்து எப்போதுமே தெளிவாக தான் போய்கிட்டு இருக்கும். பட் வேறு கிரக சேர்க்கைகள் இருக்கக்கூடாது. கேது சேர்க்கை, இப்போ மூல நட்சத்திரம் தனுசு ராசி, மூல நட்சத்திரத்திலேயே கேது, அப்போ கேது பிளஸ் சந்திரன், அப்போ என்ன ஆயிடுவாங்க, வித்தியாசமான மனிதர்களாக இருப்பார்கள். எல்லார் கூடயும் இணைஞ்சு இருக்க மாட்டாங்க. இவங்க மட்டும் தனியாக இருப்பாங்க. ருத்ராட்சத்தை போட்டுக்குவாங்க, பயங்கரமான கையில காப்பு, மோதிரங்கள், அப்படியே சித்தர்கள் பற்றிய ஆய்வு, இப்படிலாம் நிறைய மெய்ஞானம். அவங்க ஒரு டிஃப்ரெண்ட் மேன், பட் குழப்பவாதி இல்லை. பட் மகரத்தில் சந்திரன் பிளஸ் ராகு அல்லது கேது அல்லது சனி சேர்க்கை இப்படி இருக்கிறத பாருங்க, அவங்க குழப்பிக்குவாங்க.
கும்பம் எப்போதுமே கிணத்துல போட்ட கல் மாதிரி ஸ்ட்ராங்காக நிற்கிறது, பிடிவாதமாக. இவங்கெல்லாம் நம்ம குழப்பவாதின்னு எடுத்துக்க முடியாது. அதே மீனம் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ், குழப்பம், ஜலராசி, வேவரிங் மைண்ட், ஒரே மாதிரி இருப்பதில்லை. பாருங்க, மீனம், மிதுனம், அதே மாதிரி கன்னி, தனுசு உபயத்தில் வந்து ஓரளவு குழப்பிக்க மாட்டாங்க, டிஃப்ரெண்ட் மேன் சொன்னோம். அதே மாதிரி கடகம், இவங்கெல்லாம் வந்து குழப்பங்கள் மிகுதி. குழப்பங்கள் ஏன் வருகிறது? ஒரு மனிதன் முடிவு எடுக்க வேண்டும். மூன்றாம் பாவகம் முடிவு, தைரியமா சரி போயிடலாம், மழை வராது, போயிடலாம், ஏறு உட்காரு. இப்போ என்ன ஆயிடுச்சு? மூன்றாம் பாவாதிபதி நல்லா இருக்கு, அவங்களுக்கு மழையே வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இலக்கு அடைஞ்சிடுறாங்க. இதே ஒரு மீன ராசி, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் பிளஸ் கேது, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்கலான்னு போனாங்க அப்படின்னா பார்த்துக்கிட்டே போவாங்க, முடிவுக்கே வரமாட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஒன்று சொல்லியிருப்பாங்க, குடும்பத்திலே உக்காந்து படத்துக்கு போகலான்னு பேசி கடைசியில் படம் மாதிரி இடம் மாதிரி போயிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி இருக்கும், கடைசியில் ஃபைனலாக அது அந்த பொருளை வாங்காமலே வந்துடுவாங்க. இதெல்லாம் தான் குழப்பம். அப்போது இந்த குழப்பவாதிகள்லாம் என்ன செய்யணும்? நிறைய இருக்குது. ராகு ப்ளஸ் சந்திரன், இவங்கெல்லாம் ராகு சந்திரன், கேது சந்திரன், சனி சந்திரன் போன்ற கோள்கள், அந்த இணைவுகள் வந்து குழப்பமான மனநிலையை கன்ஃபியூஸ் மைண்ட், டிசைடட் கன்ஃபியூஸ். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இதில் குரு பார்வை. இப்போ என்னுடைய ராசி அப்படின்னாக்கா அதை வந்து குரு பார்க்குது. சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை குரு பார்வை. அப்போ பார்க்கும்பொழுது என்னென்னா, நம்ம பேசிக்கலி குழப்பமான ராசி, முடிவு எடுக்க முடியாதமல் குழப்பம். ஒரு கரெக்டாக வந்து ஒரு 75% முதல்ல ஏதாவது பர்ச்சேசிங்காக இருந்தாலும் சரி, ஒரு ஊருக்கு தேர்ந்தெடுக்காலும் சரி, முன்கூட்டியே டிசைட் பண்ணி டைரியில் எழுதி வச்சிருவோம். எழுதி வச்சுக்கிட்டு அதை நோக்கி நம்ம வந்து பிரயாணம், வேற எங்கேயும் இங்கேயும் எங்கேயும் பார்க்கக்கூடாது. பார்த்தோம்னா குழம்பிடுவோம். செலக்ட் பண்ணுங்க, செலக்ட் மோடு, எனக்கு என்ன வேணும், இந்த காலர் ஷர்ட், இந்த மாதிரி தான் பேண்ட் ஷர்ட், அல்லது இந்த பொருள், இந்த பிராண்ட் எல்லாமே முன்கூட்டியே பண்ணிட்டு போனீங்கன்னா குழப்பங்களிலிருந்து வெளிவரலாம். என்ன நேயர்களே, இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 201வது பகுதியை நெருங்கிட்டு இருக்கிறோம் வெற்றிகரமாக. இது 300ல் போய் நிற்கிதா அல்லது 1000த்தில் போய் நிற்கிதான்னு தெரியாது.
ரைட், நேற்று வரைக்கும் பேசியிருந்தோம். அடுத்தது மணி ஐயா, மீன ராசிக்காரர். குருஜி வாழ்த்துக்கள். விரக்தி ஏற்பட தடுமாற்றம், முயற்சியின்மை, சூழ்நிலை, பொருளாதாரமும் காரணம். அந்த விரக்தி பற்றி பார்த்துட்டு அவர் தன்னுடைய கருத்துக்களை போட்டிருக்கிறார். வாழ்த்துக்கள் ஐயா. கேள்வி பதில் 193. ஷகிலா பானு, பெங்களூர். அண்ணா வணக்கம். நல்ல மனம் உங்களுக்கு, வாழ்த்துக்கள், வாழ்த்துகிறேன். நன்றி அம்மா. நல்ல மனசா இருந்தாதான் ஒரு குருவா, ஒரு ஆசிரியரா, ஒரு வழிகாட்டியா இருக்கணும்னா உனக்கு முதல்ல நல்ல மனசு வேணும். நீங்க ஃபோனில் கேட்டீங்க அன்னைக்கு, எத்தனை பேருக்கு ஜாதகம் பார்த்தீங்க, எவ்வளோ பணம் கொடுத்தீங்க? நீங்களும் கேட்கல, நானும் கேட்கல. ஏன்? அதாவது ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருக்கு, ஒரு கஷ்டம், உடனே யூடியூப்ல வர்றீங்க, அப்புறம் கேட்குறீங்க. ஒன்று நான் என்ன பண்ணியிருக்கணும்னா, இவ்வளோ ரூபா பணம் கட்டினா தான் பதில் சொல்லுவேன்னு சொல்லியிருக்கணும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஜாதகம் பார்க்கணுன்னா உங்கள்கிட்ட எவ்வளோங்க பீஸுன்னு கேட்டிருக்கணும். ரெண்டுமே இல்லை. பார்த்தோம், பேசினோம், மன நிறைவடைந்தீர்கள், நல்ல மனம் வாழ்க என்று வாழ்த்துகிறீர்கள். வாழ்த்துக்கு நன்றி. ஓகேங்களா? ரைட். அடுத்தது கிருபா ஐயா, பெண், மகரம், திருவோணம், ராகுகேது இருக்கு, பாய், கடகம் ராசி, ஆயில்ய நட்சத்திரம், சுத்த ஜாதகம், மேரேஜ் பண்ணலாமா? பண்ணலாம் சாமி. சமசப்தம ராசிகள் கடகம் மகரம் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அன்பை வெளிப்படுத்துவது கடகம், அன்பை எதிர்பார்ப்பது மகரம். மகரம் தியாகத்தினுடைய மொத்த உருவம், சர்வீஸ் ஓரியன்ட். கடகம் அந்த சேவையை பாராட்டக்கூடியது. பேசாம அப்படியே ஜாயின் பண்ணிக்கங்க. ராகு கேது இன்னும் கொஞ்ச நாள்ல வரும். இப்ப செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், சூரிய தோஷம்னு ஒன்று கொண்டு வருவான் பாருங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. ஏழில் சூரியன் இருந்தால் அதே மாதிரி ஏழில் சூரியன் இருந்தால் தான் திருமணம் செய்ய வேண்டும். 2 8இல் சூரியன் இருந்தால் அதே மாதிரி சூரியன் இருந்தால் தான் திருமணம் செய்ய வேண்டும். லக்கணத்துக்கு 2ல சூரியன். நான் படிக்கும் பொழுது பொன் விறகை அடுப்பில் விட்டு எரிய விடுவதற்கு சமம். 2ல யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கோ அவனால சேமிக்கவே முடியாது. அதே சேமிக்கவே முடியாத செலவாளியை பிடிச்சி கல்யாணம் பண்ணுவீங்க. எங்க 2ல ராகு நல்லா ஆர்குமெண்ட் பண்ணுவான். அதே 2ல ராகு இவனும் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தா ரெண்டு பேரும் நிலை, இந்த நிலை வந்து விட்டது, ஒன்றும் பண்ண முடியாது. ஐயா மகர ராசி, திருவோண நட்சத்திரம், ராகு கேது. நிகழ்காலத்தில் நிலைத்திருங்கள், நன்றாக விளக்கம் சொன்னீங்கன்னான்னு ஒருத்தர் போடுறாங்க. கேள்வி பதில் 193. எப்பொழுதுமே இந்த நிகழ்ச்சி வந்து 1000 எபிசோடு வரணும்னு நினச்சிட்டே பேசக்கூடாது.
இதே எபிசோடு யாருமே பார்க்க மாட்டாங்க எதுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த நிகழ்காலத்தில் எனக்கு கிடைத்த வாய்ப்பை உங்களோட நான் ஷேர் பண்ணி பகிர்ந்துக்கிட்டு இதில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போ என்னாகும், எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லைனாலும் நிகழ்காலம் பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவும் 1000 வீடியோவும் வந்திருக்கும். அதுதான் ஒரு டார்ச் லைட் அளவு உங்களுடைய தேடல்களை வைத்துக்கொண்டு அதிலேயே போக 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 டார்ச் லைட்டு கொண்டு போய் கலிஃபோர்னியா வரைக்கும் கொண்டு விட்டுறதுன்னு நான் படித்தேன் ஒரு புக்கில். அதனால் நிகழ்காலத்தில் அனைவருமே நிலைத்திருங்கள். ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஜாதகம் பார்க்க வந்தீங்கன்னா, நான் எனக்கெல்லாம் வீட்டில் இருந்தே ஃபோன் வந்தாலே பிடிக்காது. வெளில யாராவது 99 ஃபோன் பண்ணாலே ஃபோன் அந்த பக்கம் கொடுத்துருவோம். ஏன்னா முன்னாடி உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மைண்ட் செட் என்ன, இந்த நிகழ்காலத்தில் அவங்க ஏதோ நமக்கு செய்திகளை எதிர்பார்த்து வந்திருக்காங்க. எப்போதுமே இந்த பாலிசி நீங்கள் கடைபிடிங்க. சும்மா நம்ம எங்கே, நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், அங்கே ஒரு பேங்கு, அங்கே ஃபோன் பேசிகிட்டே வேலை பார்ப்பாங்க, ஃபோன் பேசிகிட்டே வாகனம் ஓட்டுறது, ஃபோன் பேசிட்டு நம்மகிட்ட கேட்குறது, அதை அசால்ட்டாக அங்கே இங்கேயே பார்த்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு பிடிக்காது. நிகழ்காலத்தில் நிலைத்திருக்க வேண்டும், வாழ்க்கை வளமாக அமையும். அடுத்தது RV right விகான்னு இருக்கு. ஐயா வணக்கம், பரமக்குடி சரண் ஐயா, எங்கள் ஊரில் வரன் அமையுமா அல்லது ரொம்ப தூரம் அமையுமா? ஐயா நீங்க சொன்னா எனக்கு வரன் தேடுவதற்கு உதவியா இருக்கும். அதாவதுங்க, எந்த லக்கணமாக இருந்தாலும் 7ஆம் பாவாதிபதி அந்த இடத்திலிருந்து கொஞ்சம் தூரங்களில் 9, 3ஆம் இடம் சிறிது தூரம், 6ஆம் இடம் தொலை தூரம், 9ஆம் பாவம் தூர தேசம், இப்படியெல்லாம் இருக்கு. ஆக லக்னாதி அது 7 கூடையவன் 12 இருந்தால் கையை சுற்றி வாய்க்கு வந்த மாதிரி ரொம்ப டிலே ஆகி பக்கத்துலேயே அமையும். ரைட், டேட்டா பர்த்து கொடுத்துருக்கிறாரு. தெளிவான கேள்வி. இவருக்கு 7ஆம் பாவாதிபதி எங்க இருக்கிறார்? 29/9/1993 3:41. பரமக்குடி. 7ஆம் பாவாதிபதி 7ஆம் இடத்திலேயே ஆட்சி, சிம்ம லக்கணம்.
சனி திசை, 5ஆம் பாவாதிபதியினுடைய புத்தி, திசா புத்தி அந்தரம் சொல்லக்கூடிய சூத்திரம் என்ன அப்படின்னா, உங்க ஊர்லயே பாருங்க சாமி. ஏன்னா 5ங்கிறது பூர்வீகம் ஊரு, 7 கூடியவன் 7லயே ஸ்திர ராசியில் இருக்கு. அப்போ 2ஆம் இடம் கேள்வி வந்து குடும்பம் பற்றிய கேள்வி, திசாபுத்தி அந்தரம் கரெக்டாக சொல்லிருச்சு. நீங்கள் என்ன செய்யுங்கன்னா உங்களுடைய பரமக்குடியிலேயே வரன் அமையும், அங்கேயே பாருங்க. வரன் எப்படி அமையும்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது வடக்கு அமையுமா, கிழக்கையா, மேற்கையா, அதை பார்க்காதீங்க. திசை என்பதெல்லாம் புலம்பெயர்ந்து செல்லும் பொழுது அமையாதுன்னு சொன்னோம். அதனால உங்க ஊர்லயே பாருங்க. 7இல் சனி செவ்வாய் எப்படிப்பட்ட வரன் அமையும்? ரங்கராஜ், மேரேஜ் எப்போதான் ஆகும் சார்? மேரேஜ் இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்கிறாரு. இவர் வந்து என்னுடைய வாடிக்கையாளர், விருச்சிக ராசி வரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸாக என்கிட்ட பார்த்துட்டு இருக்கிறார். இவருடைய ஜாதக அடிப்படையில் திருமணம் ஆகக்கூடாதுங்கிற அமைப்புலாம் இல்லை. ஆனால் திருமணம் இது வரைக்கும் ஆகலை. சில விஷயங்கள் மெடிக்கல் மிராக்கிள், அதே மாதிரி அஸ்ட்ராலஜிக்கல் மிராக்கிள்னு இருக்கு. இவர் வந்து நல்ல ஆர்வலர், ஜோதிட ஆர்வலர். பொறுப்பாக வந்து என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வருவார், பார்ப்பார். இது வரைக்கும் நடக்கலை. என்னுடைய ஹிஸ்டரியில் வந்து நான் 100 பேரில் 97 பேர் அல்லது 95 பேர், ஏன் 90% வரைக்கும் இந்த திருமண விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனித்து பார்த்து கல்யாணம்லாம் கிட்டத்தட்ட 2000க்கு மேலே பண்ணி வச்சுருக்கேன் இந்த 25 வருஷத்தில். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகளுக்கு ஒரு 3-4 ஜாதகம் தான் பார்த்தோம், மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் அந்த பெண் வந்து துலாம் ராசின்னு நினைக்கிறேன், மிதுன ராசி. அவருடைய இரண்டாவது மகளுக்கு 10 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம். கிட்டத்தட்ட 33 வயசு ஆகி போச்சு. அதுவுமே நான் தான் முடிச்சு வச்சேன். 10 ஆண்டுகளாக என்கிட்ட விடாம வர்றாரு. ஜாதகம் வந்து வந்து என்கிட்ட பொருத்தம் பார்க்குறாரு. ஏன் 10 வருஷம் கேப்? இதுதான் மிராக்கிள். அந்த பிள்ளைக்கு நீங்க உடனே முடிச்சு கொடுத்தீங்க, இந்த பிள்ளைக்கு ஏன் நடக்கல அப்படின்னு கேட்கிறார். 5:30 AM. பிறந்த ஊர் பிளேஸ் வந்து போடலை. பட் இது வந்து ரங்கராஜ், விருச்சிக ராசி ரங்கராஜ் இல்லை, துலாம் லக்கணம். ஏன்னா அவர் விருச்சிகம், இது வந்து மீன ராசி. 7ஆம் பாவாதிபதி உச்சம். இவருக்கு 37 வயசு முடிஞ்சது. திசை 2021லேருந்து கேது திசை. இதுக்கு முன்னாடி ஏன் அவருக்கு புதன் திசையில் திருமணம் நடக்கவில்லை? நல்லா பார்த்துங்க. 9ஆம் பாவாதிபதி வக்ரம்.
இதை தான் நான் சொல்லிட்டு வர்றது. கோள்களை வக்கரம் பெற்று விட்டால் கெடுதல் செய்யும் என்று நினைக்காதீர்கள். அந்த பாவாதிபதி வக்கரம், 9ஆம் பாவகம் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் அது வந்து அவர்னால அந்த 17 ஆண்டுகளில் பெற முடியல. அடுத்தது லக்னாதிபதி வக்கரம். லக்னாதிபதியும் 9ஆம் பாவாதிபதியும் வக்கரம் பெற்று விட்டாலே அந்த ஜாதகருக்கு எதை ஒரு பிளான் பண்ணி எப்படி செய்யணும்னு தெரியல. சரி, ராசி எப்படி இருக்கு? அதுவுமே சந்திரன் பிளஸ் ராகு சேர்க்கை, நெகட்டிவ் தாட்ஸ். அவருடைய கேள்வி என்ன? 7ஆம் பாவாதிபதி கேள்வி தான் கேட்டிருக்கிறாரு. அந்த புத்தி தான் போயிட்டு இருக்கு இப்போ. இன்னும் சொல்ல போனால் இந்த 1/10/2024க்குள்ளார திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இவருக்கு வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஜாதகத்தில் 12ஆம் இடம் படுக்கை ஸ்தானத்தில் இருக்கு. இதுவும் கொஞ்சம் இழுத்து டிலே பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஆக இவர் இந்த 1/10க்குள்ளார வரன் வந்தால் திருமணம் செய்யலாம். அதை விடுத்தால் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு புத்தி தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? ரைட். அடுத்தது ஜெகன் ஐயா, ஜாதகத்தில் பிளானட் பொசிஷன் வேற மாதிரி இருக்கு, அதுவே ஆன்லைன்ல போட்டா வேற மாதிரி வருது. டேட் ஆஃப் பர்த்து கொடுங்க சாமி. எதுவுமே இல்லையே. டேட் ஆஃப் பர்த்து கொடுத்து கேளுங்க, சொல்றேன். புனர்பூசம் 3 4 காட்டுது. இதெல்லாம் வந்து வாக்கியம் திருக்கணிதம்னு 2 இருக்கு. சவுத் சைடு போயிட்டீங்கனாலே வாக்கிய கணிதம். இந்த பக்கம் மேற்கு மண்டலம்லாம் பார்த்தீங்கன்னா திருக்கணிதம். எது சரி எது தப்புங்கிறது நம்ம ஆர்குமெண்ட் பண்ணுறதை விட அவங்கவுங்க சார்ந்த பகுதியிலிருந்து அந்த மேட்சிங் கரெக்டாக உங்களோட பலன்கள் ஒத்து போச்சுன்னா எடுத்துக்கோங்க. என்ன கேட்டால் திருக்கணிதம் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யூனிவர்சிட்டி மூலமாக சொல்லப்பட்டதை வைத்துக்கொண்டு ஜனனத்துக்கு திருக்கணிதத்தை எடுத்துக்கங்க, திதிக்கு வாக்கிய கணிதத்தை எடுத்துக்கங்க. கேள்வி பதில் 192. லக்ஷ்மணன் ஐயா வணக்கம். தம்பிக்கு கல்யாணம் ஆகி 5 வருடம் ஆகிறது, குழந்தை எப்போது? கணவன் ராமநாதபுரம், அதெல்லாம் போட்டீங்க. சரி. பெண் பிறந்த நேரம் 7:30. ஓகே. குழந்தை எப்போது? ஆணுக்கு 5ஆம் இடம், பெண்ணுக்கு 9ஆம் இடத்தை பாருங்க, கரெக்டாக வரும். ஆண் லக்கணங்களுக்கு ஆண் வாரிசு 80%, பெண் லக்கணத்துக்கு பெண் குழந்தை 80%. நான் ஒரு ஆய்வு பண்ணியிருக்கேன். 14/12/1993.
14/12/93. இது தாயாருடையது. இரவு 12 7 19:30. தனுசு ராசி மிதுன லக்கணம். புரியுதுங்களா? பொதுவாக ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் பாவகத்திலேயே சனி, தாமத குழந்தை, சந்திரனுடைய திசை போயிட்டு இருக்கு. இப்போ லேட்டா குழந்தை கிடைக்கும். ஆண் குழந்தைக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இவங்களுடைய ஜாதகம் மிதுன லக்கணத்துக்கு ஆறாம் பாவகம் கர்ப்பப்பை. காலபுருஷனுக்கு இப்படியே வந்தோம்னா இது கர்ப்பப்பை. அதுல ராகு, புதன், சுக்கிரன், சூரியன் இத்தனை கோள்கள். இப்பொழுது புதனுடைய புத்தி நடந்துட்டு இருக்கு. புதன் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது இவங்க ஹாஸ்பிட்டல் போற மாதிரி இருக்கும். கர்ப்பப்பையில நீர்க்கட்டிகள், இந்த மாதிரி நீர்க்கட்டிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கிளீன் பண்ணுங்க. சந்திரன் என்பது பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல ஆறு கூடியவனோட சேர்ந்து இருக்கு. சந்திரன் தான் கர்ப்பப்பை. குழந்தைய வந்து ஒரு 10 மாதம் சுமந்து ஒரு தாய் வந்து சந்திரனாக பார்க்கப்படுறாங்க. அவங்க தான் உருவம் கொடுக்குறாங்க குழந்தைக்கு. அப்போ இவங்களுக்கு ஆறாம் பாவகத்தில் இத்தனை கோள்கள், இவங்களுக்கு ஏதாவது நீர்க்கட்டிகள் இருக்கலாம். அதை வந்து கரெக்டாக அதே மாதிரி கருக்குழாய் அதில் ஏதாவது பிளாக் இருக்கலாம் என்பது என்னுடைய ஆய்வு. அடுத்தது 24/8/89, 22:45. மேச லக்கணம், ஐந்தாம் பாவகம். அந்த பெண்ணிற்கு ஒன்பதாம் பாவகம். 9ல அவங்களுக்கு சனி, ஐந்தாம் இடத்துல இவங்களுக்கு கேது. புரியுதுங்களா? பொதுவாக ஒரு ஜாதக அடிப்படையில் வீரிய ஸ்தானாதிபதி, வீரிய ஸ்தானாதிபதிங்கிறது 3 குடையவன். வீரிய ஸ்தானாதிபதி புதனுடன் கூடி 6, 8, 12 மறைந்தால் அற்பபுத்திரம். அப்போ மூன்றாம் பாவாதிபதி இங்க பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல மறையுது. அதே நேரத்துல அங்க சுக்கிலமும் நீசமாய் இருக்கு. சுக்கிலம் என்றால் சுக்கிரன். இவர் உயிரணுக்கள் சோதனை செய்து பார்ப்பது நல்லது. அந்த 55 மில்லியனுக்கு குறைவாக அவருடைய உயிரணுக்கள் இருக்கும் என்பது என்னுடைய ஆய்வு. குழந்தை பற்றிய கேள்வி கேட்கும் பொழுது திசாபுத்தி சொல்லும் அதிசயம் என்ன? கேது புத்தி, கேது 5ல இருந்து திசா புத்தி நடத்திட்டு இருக்கு. கரெக்டா போச்சா? அப்ப இந்த திசாபுத்தி அந்தரம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யுதுங்கிறது பார்த்தீங்களா?
டோட்டலாக இவருக்கு பாருங்க, 5ல் கேது இருந்து அதனுடைய புத்தியை நடத்தும் பொழுது 27/1/2025க்கு அப்புறம்தான் அவங்க சுக்கிரனுடைய புத்தி ஸ்டார்ட் ஆகும். சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த லக்கணத்துக்கு 6ஆம் பாவகத்தில் இருக்கு. இப்போதைக்கு இவரை பொறுத்த வரைக்கும் அந்த 5ஆம் பாவகம் கெட்டிருந்து வீரிய ஸ்தானாதிபதியும் இவருக்கு கெட்டு 6ஆம் இடத்தில் இருப்பதால் இவருடைய ஜாதக அடிப்படையில் உயிரணுக்கள் குறைபாடுகள் இருக்கலாம் என்பது என்னுடைய ஆய்வு. தயவுசெய்து இந்த கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டவங்க என்ன மாதிரி நடந்ததுங்கிறத போடுங்க. இல்லையா ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. நம்ம 1 to 1 உட்காந்து உங்கள் ஜாதகத்தினுடைய பலன்களை நாம் பார்ப்போம். ரெண்டு பேருக்குமே ஃபால்ட்டு இருக்குது, அது உடல் ரீதியாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக கேள்வி பதில் நிகழ்ச்சி 202இல் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.